ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வாரம் சண்டே எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் மத்தி மீன் தான் எடுத்திருந்தோம். ஒரு கிலோ நூறுரூவான்னு தான் வந்துச்சு. ஸோ அதனால் மத்தி மீன் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சில்லி வந்து என் ஹஸ்பண்ட்காக சிக்கன் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்களேன், எல்லாமே அரைச்சி ஊற்றி பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து மீன் எல்லாமே வந்து அம்மா கொஞ்சம் போட்டு பொரிச்சு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் வந்து சில்லி வந்து போட்டுட்டு இருந்தார். பாருங்களேன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சில்லி வந்து போட்டு நல்லா ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம். நல்லா சிக்கன் வந்து இப்போ புது இடத்துல எடுக்கிறோம். அந்த கடையில் சூப்பராக இருக்குது. சிக்கன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்ப இதாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் பிரியாணி இதெல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன் மக்களே. அதுக்கப்புறமா வந்து மண்டே பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் சப்பாத்தியும் ப்ளஸ் வந்து இந்த வெஜ் குருமா தான் பண்ணியிருந்தேன் மக்களே. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வடை பண்ணலாம், வாழைப்பூ இருந்துச்சு. ஸோ இது ஊற வச்சுருந்தேன், கடலைப்பருப்பு ஊற வச்சு வாழைப்பூ வடை தான் பண்ணியிருந்தேன் மக்களே. அந்த பூவே வந்து <laughs> ரொம்ப கருப்பாயிருச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வாழைப்பூ வடை தான் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஆக்சுவலி எம்பிஏ வந்து நான் செகண்ட் இயர் படிச்சிட்ருக்கேன், ஆன்லைன் எம்பிஏ பாரதியார் யூனிவர்சிட்டியில். ஸோ அதனால் எனக்கு எக்ஸாம் இந்த வீக் ஃபுல்லாமே எக்ஸாம் இருந்தனால தான் என்னால் வீடியோவே போட முடியல. இல்லைன்னா நான் வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு டைம் இல்லாதனால தான் நான் வீடியோ போடவே இல்லை மக்களே. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூரி சட்னி, தேங்காய் சட்னி வந்து பண்ணேன். இதுவுமே வந்து இந்த போன வீக் பண்ணது தான். இந்த என்ன சொல்கிறது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறமா வந்து எல்லாம் பண்ணிவிட்டு காலையில் எக்ஸாம் எழுதுறது. அப்புறமா வந்து மத்தியானம் தான் ஆஃபீஸ்க்கே வர மக்களே. இது வந்து ஈவினிங் வந்து இந்த ஸ்நாக்ஸும் டீயும் கொடுத்தாங்க. எப்பயுமே வந்து அந்த மாதிரி தான் எழுத, ஹாஃப் டே எக்ஸாம் ஆஃபீஸில் உட்காந்து எழுத முடியாது, யாராச்சும் வந்துகிட்டே இருப்பாங்க, ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் ஆக்சுவலி லாஸ் ஆஃப் பேயில் தான் எக்ஸாமே எழுதிட்டுருக்கேன்.